ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்துடைய ஒரு அப்டேட் தான். ஸோ ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு நாங்களாம் சொல்ல முடியாதுப்பா, நீங்களும் ஏதாவது யூகிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி டீம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க. ஸோ சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நேற்று சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய கமல் சார் ரசிகர்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஜூலையில் நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லுங்கள், அந்த அளவுக்கு அப்போ கூட சங்கர் சார்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் செதுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். போங்க ப்ரோ நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. ஏங்க எப்போ வந்தாலும் என்ன, ஏற்கனவே டிலே அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. பட் இருந்தாலும் படம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாரோடைய அவுட்புட்டுக்கு கமல் சாரும் வந்து விட்டார் அப்படின்றதுனால நம்மளால் இது எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அது இல்லாமல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்றப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. டேரக்டர்ஸோடைய கால் தான் வந்து நீங்கள் கடைசியாக பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா அப்படியே டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி விட்ருவாங்க. நான் தான் சொன்னேன்ல அந்த பாட்டை வந்து எடுத்திருந்தா படம் ஓடி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனாலேயே நீங்கள் என்னாலும் பண்ணுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு மாதம் அப்படியே தள்ளி போகுதுங்க. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணிட்டாங்கல்ல, அதாவது ரிலீஸ்க்கு. ஸோ அப்போ முன்னாடி இப்போ மேலே வந்து பதினாறு ரிலீஸ் ஆகுது, ஜூனில் மிடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பிரம்மாண்டமாக பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் சிங்கிள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஐந்து நாட்கள் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காராம் இந்தியன் டூ உடைய சாங்குக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் நமக்கு இன்னும் வந்திருக்கு. என்னடா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? நானே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கமல் சார் இந்த படத்துக்காக இவ்வளோ தூரம் இறங்கி இன்னமும் வந்து சங்கர் சார் செய்கிறத வந்து கேட்குறாரு அப்படிங்கிறப்ப அவருடைய அந்த டெடிக்கேஷன், அது மட்டும் இல்லாமல் இந்த படம் நல்லா வரணும் அப்படின்ற அவருடைய அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டத்தக்கது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஓகேங்களா? அடுத்து நம்ம தக்லைஃப் படத்தோட ஜெயம் ரவி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து உள்ளே வந்துட்டார். ஸோ சிம்பு உள்ளே வந்து நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி மனிதர்கள் கூட சண்டை போட்டு போயிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்துட்டு இருக்கானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டேட் வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணலங்க ஒழுங்கா தக்லைஃப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துருச்சு, பிளான் பண்ணதோட ஒரு மாதம் முன்னாடி வந்துருச்சு. ஸோ அப்போ ஷூட் பண்ண டேட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்காங்க ஜெயம் ரவிக்கு, துல்கர் சல்மானுக்கு எல்லாத்துக்கும் வந்து டேட்டு போனதுனால தான் சிம்பு அடுத்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசோக் செல்வனும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகேங்களா? ஸோ ஜெயம் ரவி வந்து கோச்சிட்டு போயிட்டாரு, ஜெயம் ரவி வந்து மணிரத்னத்தை வந்து கூட்டிட்டு சண்டை போட்டு போயிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு விஷயங்கள் வந்து வந்துட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ அது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொய் தான். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து எதுவுமே உண்மை கிடையாது. So they are back on track. அவங்களுக்கு கால் ஷீட் இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ சொன்ன டைமுக்கு நீங்கள் எடுக்கல அப்படின்னா அவங்க இன்னொரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்களை திருப்பி நீங்கள் வந்து கொண்டு போக முடியாது. அப்போ இருக்கிற அவைலபிள் ஆர்டிஸ்ட் வச்சு தான் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்து இந்த லிங்குசாமி இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தரப்புலேருந்து பதில் வந்து அனுப்பிட்டாங்களாம்.
ஸோ அதை கேட்டுட்டு லிங்குசாமி தரப்பினர் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. அது மட்டும் இல்லாமல் நாலு ப்ரொடியூசர்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். மெயினான ப்ரொடியூசர்ஸ் கிட்ட, அந்த தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து நாலு ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சொல்லி கமல் சார் கிட்ட கொஞ்சம் ப்ரெஷர் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஓகேங்களா? ஸோ கமல் சார் தரப்புலேருந்து நாங்கள் ரெடி தான், நல்ல கதையாக இருந்தால் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டாங்க போல், அவ்வளோதான். ஸோ இந்த நாலு ப்ரொடியூசர்ஸ் சேர்ந்து கமல் சார் கிட்ட அடுத்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அவங்க வந்து ஒரு சுமூகமான முடிவு வந்து எப்போ எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரில. பட் கூடிய விரைவில் அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து நான் வந்த பிறகு கண்டிப்பாக வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து கல்கியில் ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆகி பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. கமல் சாரோடைய இளமையான லுக் நேற்று கூட நம்ம போட்டிருந்தோம். ஆனால் அந்த லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ ஜென்ரேட்டட், சும்மா நம்ம பசங்க வந்து ஏதோ ஒரு இதை எடுத்துட்டு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிங்கரிங் இதெல்லாம் பண்ணி அனுப்பிவிட்டாங்க. அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க கல்கி டீம்லேருந்தே, அதெல்லாம் இல்லவே இல்லை, நீங்கள் ரிலீஸ் பண்ணவே முடியாது. கமல் சாரோடைய போர்ஷன் நீங்கள் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அவருடைய கெட்டப் நீங்கள் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது இருபத்தி ஏழாவது ஜூன் தான். தேட்டர் ரிலீஸ் அன்னைக்கு நீங்கள் போய் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட்ல வந்து போட்டு முடிச்சு விட்டாங்க. அட பாவிகளா டே, எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸில் நாங்கள் இருந்தால் நீங்கள் என்னடான்னா டபால்னு முடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் அது ஒரு நல்ல ஒரு ஹோப்பு ஆண்டவருடைய ஃபேன்ஸுக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்தடுத்து வரும்னு நினச்சோம். ஸோ ஜூனில் வந்து இந்தியன் டூவும் கல்கி ஒன்றா ரிலீஸ் ஆகும்ட்டு. பட் அதுலேயே ஒரு பஞ்சாயத்தாகி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால சரி ஓகே வெயிட் பண்ணுவோம், ஜூன் இருபத்தி ஏழு வரைக்கும் தானே, சும்மா வேறு லெவலில் நம்ம வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு கருத்து. அடுத்து இந்த கவின் இஷ்யூங்க. கமல் சார் ஃபேன்ஸ்லாம் வந்து ஏன் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. நானே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய டேரக்டர்ஸ் அத்தனை பேர் வந்து ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்து என்னடான்னா எம்ஜிஆருக்கு அடுத்து சிவாஜி, எனக்கு வந்து சிவாஜிக்கு அப்புறம் வந்து கமல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கார். அதாவது எம்ஜிஆருக்கு நம்ம சிவாஜி அவர்கள் நல்ல நடிகர், கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி தான் குரு, அதே மாதிரி எனக்கு வந்து கமல் சார் தான் குரு அப்படின்ற மாதிரி பார்த்தன் பேசியிருக்காரு. பாலா வந்து அன்பே சிவம் பா எனக்கு ரொம்ப மிரண்டு போயிட்டேன். அப்புறம் விருமாண்டியில் அந்த மாட விளக்கு அந்த சாங்கை பார்த்து எனக்கு மூணு கதை தோணுச்சு. நிறையா ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து Kamal Haasan வச்சு தான் நான் வந்து யோசிப்பேன். ஸோ அந்த மாதிரி எதுனாலும் பண்ண முடியும். அதாவது ஒரு இதுலேயே நீ சொல்லியிருக்காரு, இந்த கேரக்டரை Kamal Haasan மாதிரி ஒரு ஆளால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம பாலா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் அழகாக சொன்னார், என்ன அப்படின்னா, நீங்களாம் வந்து வாரத்தில் கருகோ பருந்தோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கோங்கடா, ஆனால் அந்த வானம், அந்த ஒட்டுமொத்த வானமும் வந்து நாங்கள் தான், Kamal Haasan தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் க்ரியேட் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு மூலையில் ரிலீஸ் ஆன ஸ்டார் அப்படின்ற ஒரு மொக்க படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் வந்து யூஸ் பண்ணல, எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ரியாக்ட் பண்ண தேவையே கிடையாது கமல் சார் ரசிகர்களாகி நாம். ஸோ சரிங்களா? ஸோ அதுதான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து அதுக்கு ரொம்ப பொங்கி எழுதுறாங்க, இது கலை கூட பண்ணிட்டாரு, கமல் சார் ஏன் யூஸ் பண்ணல, இவங்கெல்லாம் உருப்பட மாட்டாங்க அது டே என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்களா, அது அவங்களுடைய படம் சரிங்களா. அவங்க யூஸ் பண்ணுறாங்க, பண்ணாமல் இருக்கானுங்க, அது நமக்கு தேவையே கிடையாது. நம்மளை கொண்டாடுறதுக்கு மலையாள சினிமாலேருந்து இந்தியன் சினிமாலேருந்து உலக சினிமா வரைக்கும் வந்து கமல் சாருடைய புகழ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அதை விட்டு ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணாத நல்ல வேலை யூஸ் பண்ணல நினச்சிக்கோங்க அப்படிங்கிறது தான். படம் அந்தளவு ஒர்த் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ரிவ்யூஸ் வந்து வருது. ஸோ செகண்ட் ஹாஃப் மட்டும் ரொம்ப மொக்கையாக இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூ வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப யோசிச்சு இதெல்லாம் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கண்டிப்பாக யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அதை விட்டு தள்ளுங்க. அடுத்து கமல் சார் முப்பத்தைந்து வருடம் கழித்து ஒரு முதன் முறையாக ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா மூணு படம் ஒரே இதில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ எப்போ அப்படின்னா மூன்று படம் அப்படிங்கிறப்ப மலையாளம், தெலுங்கு, அப்புறம் தமிழ் சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆண்டு வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் வந்து தக் லைஃப், இந்தியன் டூ, கல்கி இந்த மூன்று படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. So Kamal sir back to track அப்படிங்கிறது தான். ஆனால் தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்துருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க சரிங்களா? இப்போ இந்தியன் டூ மாதிரி அதுவும் டிலே ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான். மொதல் ஒரு டிலே ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் இப்போ கிறிஸ்மஸ்க்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பிக் பாஸ்லேருந்து நீக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் கமலஹாசனுக்கு வந்து இந்த மாதிரி வைக்கலை. அதே மாதிரி பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாரு, கவினை வந்து அவர் வந்து திட்டினாரு, அதனால தான் அவனை வந்து வைக்கலை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஸ்டார் படத்தில் கமல் சாரோடத்தை வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க வச்சாதான் கமல் சார் வந்து ஒரு நடிகரா இல்லை கலைஞானியா இல்லை என்னவா. நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பக்கம் வந்து ஓகே சரி வைக்கல, ரைட், என்ன பண்ணலாம், அடுத்து மூவ் ஆன் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. உடனே பிக் பாஸில் வந்து வைக்கலைல்ல, ரஜினியோட இது இருந்துச்சு, அதை வந்து நீக்க சொல்லிட்டார் கமல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. டே அது என்ன நடந்துச்சு அப்படின்னா காப்பி ரைட்டடுங்க அது ரஜினியோடைய புகைப்படம். அதனால கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. அது அவர் சொல்லி தூக்கலை, அது விஜய் டிவி சன் டிவி காப்பிரைட்டில் இருந்துச்சு, அது விஜய் டிவியில் நம்ம யூஸ் பண்ண முடியாது சரிங்களா அந்த ட்ராயிங்கை. ஸோ அதனால தான் அதை தூக்குனாங்களே தவிர கமல் சார் சொல்லி தூக்குனாங்க அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் அப்டேட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னோட சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.